ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு தலைக்கறி குழம்பு. ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்முறை, என்னென்ன ஜாமான் எல்லாம் பார்ப்போம்.
ஒரு மீடியமான ஆட்டுத்தலை வாங்கினேன். சரி, இப்போது சேர்மானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி ரொம்ப போட தேவையில்லை, தக்காளி கம்மியாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி, தேங்காய், அப்புறம் வந்து தனி மிளகாப்பொடி, மட்டன் பொடி நான் போட்டேன். தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூனு மட்டன் பொடி, தனி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காய் இதெல்லாம் நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. குக்கர் கொஞ்சம் ஹீட் ஏறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தலைக்கறிக்கு என்னென்ன சேர்க்கணும், எப்படி பண்ணணும் பார்க்கலாம். கொஞ்சம் குக்கர் வந்து சூடு ஏறட்டும். ஓகே, நம்ம தேவையான ஆயில் விட்டுக்கலாம். நாங்கள் எப்பயுமே சுத்தமான நல்லெண்ணெய் தான், செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் நான் வாங்குவேன். இப்போ வந்து பட்டை கிராம்பு போட்டுருவோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை பட்டை ரெண்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா அன்னாச்சி பூ, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் வந்து அரவைக்கு தேங்காயும் சோம்பும் எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம அரைச்சி விட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி, மல்லி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கணும். இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அதையும் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு ஒரு வதக்கம். தக்காளி நல்லா மசிச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்ச மட்டன் பொடியும் தனி மிளகாய் பொடி அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ வந்து மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவி வச்சோம்ல, அந்த தலைக்கறியை நம்ம போட்டுருவோம். போட்டு மசாலாவோட நல்லா பரட்டணும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பரட்டணும். அந்த மசாலா உப்பு எல்லாம் சேரணும். அந்த தலைக்கறியை வந்து நல்லா பரட்டணும். குக்கர்லேயே அப்படியே வச்சு பெரட்டி மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன், பிரட்டி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வைக்கணும். லைட்டாக, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கறி முங்குற அளவு கறி வேக வைக்கணும்ல, அதுக்காக வச்சு நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கிடுங்க. அப்பப்போ மக்கர் பண்ணும், தலையில் தட்டிடுங்க. அப்படியே வெயிட்டை போட்டுருங்க. ஒரு அஞ்சு விசில் வைக்கணும், அவ்வளோதான். வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து குக்கர் நல்லா ஆறிடுச்சு. பார்ப்போமா எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அஞ்சு விசில் வச்சேன், நல்லா மாவாக வெந்திருக்கு பாருங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டு இப்போ நம்ம நல்லா கிளறி விடுவோம். ஒன்று சொன்னாப்புல நல்லா கிண்டி விடணும். நம்ம லைட்டாக, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை வந்து அப்படியே அலசி ஊற்றிடுவோம். போதும், கரெக்டாக இருக்குது. இது அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி குழம்பு ரெடி. பாருங்க, ஆஹா ஆஹா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சரி, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பர். அவ்வளோதான், இதுவும் முடிஞ்சிச்சு. நம்ம அடுப்பு அமர்த்திடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அக்கா சொல்லித்தரேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் pon tamil ஸ்டோருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.